NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா sani peyarchi palangal. sani peyarchi palangal பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? sani peyarchi எப்போ நடக்குதுன்னு பார்த்தோம்னா வர்ற மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sani peyarchi நடக்கும். அதாவது சனிக்கிழமை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்க சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கிரகம். நவகிரகங்களே ஒம்பது கிரகங்களே ஒரு முக்கியமான கிரகம் சொல்லலாம். sani peyarchi வந்தாலே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம் வந்துடும். பயமும் பதட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. என்ன காரணம்னா அவர் வந்து முதன்மையான நவகிரகங்கள்லேயே பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். பாவத்தை செய்யக்கூடிய கிரகம் சனி தான். தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி தான். துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி சனியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் சனி வந்து நல்லதும் பண்ணிடாது, எல்லாத்துக்கும் சனி வந்து கெட்டதும் பண்ணிடாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி இருக்கிற அமைப்பு பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இப்போ sani peyarchi நடக்க போகுது. வர மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி sani peyarchi வரப்போகுது. கும்பராசியில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு குருவோட வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ குருவோட வீட்டுக்கு சனி போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ கெட்ட கிரகம், ஒரு இயற்கை பாவ கிரகம், கெட்ட கிரகம் ஒரு சுபரோட வீடு. ஒரு கெட்டவன் வந்து நல்லவனோட வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவார்? எல்லாமே நம்ம பார்த்துருவோம் நம்ம இந்த பதிவில், சரிங்களா? ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். அதாவது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்லுவாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகமே சனி தான். அதனால தான் சனியினால வந்து பார்த்திங்கன்னா கர்ம காரகன் சொல்கிறாங்க. கர்ம காரகன் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் கொடுக்குற கிரகம், ஆயில கொடுக்குற கிரகம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வேர்வையால் நல்லா உழைச்சி சம்பாதிக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்தில் சனி இருக்கு, நல்ல பாசிட்டிவாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். சனி வந்து பார்த்திங்கன்னா கெட்டது பண்ணுவார், கெட்டது பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தவறான வழிக்கு போகிறது, தவறான பாதைக்கு போகிறது, இந்த கஞ்சத்தனப்படுறது, அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுவாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே சனி தான். சனி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா சனி கண்டிப்பாக நல்லது பண்ணிட்டு போவார். சனி கெட்ட கிரகத்தோடு சேர்ந்து, பாவ கிரகத்தோடு சேர்ந்து லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இந்த மாதிரி சில சிக்கலான ஒரு அமைப்புலலாம் இருந்துச்சுன்னா சனி கடுமையான கொடுமையான பலன்களை கொடுக்க முடியுது. அதில் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி அந்த அமைப்பில் கொடுக்கும். அதனால தான் ஒரு சில பேர்த்துக்கு sani peyarchi வந்தாலே பயப்படுறாங்க. சனி வந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சிருமோ, வாழ்க்கையை அவ்வளோதான், சனி நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடும், சனி நம்ம வாழ்க்கையை தொலைச்சி விட்டுரும், நம்ம வாழ்க்கையை முடிச்சு விட்டுறனால ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா சனி sani peyarchiனால ஒரு சில பேருக்கு பயம் வந்துடுது. ஏன்னா ஒரு கெட்ட கிரகம், ஒரு பாவ கிரகம்.
நம்பர் ஒன் பாவகிரகம். இப்போ குரு வந்து எப்படி முதன்மையான சுபகிரகம் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சனி முதன்மையான பாவகிரகம். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி வர்ற இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ண போகிறாரா, இல்லை கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை சனி ஒரு சில பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்குமா அமைக்காதா, இல்லை அவங்க லைஃப் வந்து அப்படியே தான் இருக்குமா, இல்லை மேலும் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வருமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை சனி கொடுப்பாரா, பெரும் பொருள் பணவரவு, தனவரவு, இல்லை வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகம், வெளிநாட்டு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு வந்து நம்ம sani peyarchi வச்சு நம்ம சொல்ல முடியும். சனி இருக்கிற இடத்த பொறுத்து. சரிங்களா? சனி வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாகவே ஜென்ரலாக எல்லா ராசிக்கும் சரிங்க, பன்னெண்டு ராசிக்கும் சரி, சனி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் மூணு ஆறு பத்து பதினொன்று. அது பத்தாம் இடத்தை விட மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல சனி வந்துட்டாலே ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா உபஜயஸ்தானம். அந்த மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல சனி வந்துச்சுன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அது எந்தெந்த ராசிக்குன்னு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற ராசி kanni. kanni நேயர்களுக்கு வர இருக்கின்ற அந்த வரப்போகிற sani peyarchi எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். kanni உங்கள் ராசிக்கு வந்து சனி வந்து அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவார், ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாக வருவார். அதாவது அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாக சனி வருவார். இப்போ ஆறாம் இடமான ருணரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் சனி ஆறாம் இடத்துல கும்பராசியில் இருக்காங்க. வர்ற இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sani peyarchi நடந்துடும். சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்க சனி ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனின்னா கண்டத்தை கொடுத்துருமா, பிரச்சனை கொடுத்துருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஏழாம் இடத்துல போகக்கூடிய சனி சிறு சிறு பிரச்சனை கொடுத்தாலும் சில நல்ல அமைப்பும் கொடுத்துரும். சரிங்களா? அது என்ன என்னன்னு நம்ம இந்த பதிவில் வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி யார்? அஞ்சாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறார். புத்திர பாக்கியம் உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் அதிபதி அவர் தான். புத்திர பாக்கியத்துக்கு கொடுக்குற கிரகம் சனி தான். குலதெய்வ அருள் கொடுக்குற கிரகம் சனி தான். அதிர்ஷ்டத்துக்கு கொடுக்குற கிரகம் சனி தான். வேலையை கொடுக்குற கிரகம் சனி தான். அப்போ அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். சரிங்களா? குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சிரும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த காலகட்டம் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் அதிபதி அவர் தான். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துக்கு அவர் ரெண்டாம் இடத்துக்கு போய் ஏழாம் இடம் ஏழாம் இடத்துல இருக்கார்.
அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து சனி போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம், வேலை இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைச்சா கூட இப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி என்ன ஒரு நெகட்டிவ்னா, கூட்டு தொழில் பங்குதாரர், இந்த பார்ட்னர்ஷிப் பார்ட்னரோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சில மனக்கசப்பு வந்துட்டு போகும். கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆகாமல் போகும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சில சலசலப்பு, சில மன உளைச்சல், சில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு போக தான் செய்யும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்தை தான் ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி ஒரு மனக்கசப்பையும் ஒரு மன உளைச்சலையும் தந்துட்டு தான் போவார். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? புதுசாக ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட பழக வர்றாங்களோ யார் என்னன்னு பார்த்து பழகுங்க. ஒரு சில பேர்லாம் கண்மூடித்தனமாக பழகிடுவாங்க, ஆனால் அவங்கனாலே இப்போ பின்னாடி அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாருங்கள், காதல் திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைவேறிடுங்க. உங்களுக்கு லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் எல்லாம் சக்ஸஸ் ஆயிரும். முதல் திருமணம் க கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் அமைஞ்சிரும். அதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. அதெல்லாம் அதுக்கு நான் அதுக்குண்டான முயற்சி இதெல்லாம் நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள் இந்த காலகட்டங்களில். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து சனி ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பார். கொஞ்சம் மனக்குழப்பம் வந்துட்டு போகுங்க. ஏன்னா ராசி சனி பார்த்துட்டாலே சில பிடிவாத குணம், அடுத்தவங்க சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் சொல்கிறத கரெக்டு, நான் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு போய் லக்னத்தை ராசி பார்ப்பார். ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியவே ஜனர ராசியவே பார்ப்பார். அதனால் பிடிவாத குணத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மன உளைச்சல், மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஏன்னா ஏழில் சனி இருந்து ராசி ஏழாம் பருவையாக ராசி பார்க்கறதுனால மனக்குழப்பம், நம்ம இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, நம்ம அவங்ககிட்ட பேசலாமா வேண்டாமா, ஒரு இடத்துக்கு போகிறதும் வர்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கா நாளைக்காங்கிற மாதிரி ஒரு யோசனைக்குள்ளேயே அந்த சனி வச்சிருப்பார். ஒரு குழப்ப குழப்பத்துக்குள்ளேயே அப்படியே வச்சிருப்பார். அதனால ஏழாம் இடத்துல இருக்க சனி சில மன உளைச்சலையும் மனக்குழப்பத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க kanni rasi. மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு கேட்ட கடன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். வெளியே கடன் கேட்டிருப்பீங்க, பேங்க் லோன் கேட்டிருப்பீங்க, லோன் அப்ரூவ் ஆகாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் லோன் அப்ரூவ் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பெரிய கஷ்டங்களெல்லாம் உங்களுக்கு வந்துடாதுங்க, கவலைப்படாதீங்க. பெரிய கஷ்டங்களோ பிரச்சனைகளோ சிக்கலெல்லாம் போய் மாட்டிட மாட்டீங்க. இப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்து பண்ணுங்க. கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். திருமணமான தம்பதியர்கள் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால. நண்பர்களுக்குள்ள சில மனக்கசப்பு, நான் பத்து வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்காங்க, அஞ்சு வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்காங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை கொடுத்துட்டாங்க சார், என்னால் ஏற்றுக்க முடியல, என்னால் தாங்க முடியல, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நிச்சயமாக கொடுப்பாரு. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்கள், கூட்டுத்தொழில், கணவன் மனைவி உறவுல மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பெரிய கண்டங்களோ துன்பங்களோ கஷ்டங்களோ சோதனைகளோ அது மாதிரி உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? பெரிய பிரச்சனையெல்லாம் வராதுங்க. அஷ்டம சனியில் தான் ஒருத்தருக்கு ஏழரை சனியில் அஷ்டம சனியில் தான் பிரச்சனை வரும். கண்டக சனியில் பெருசாக பாதிப்பு வராது. பெருசாக கண்டக சனின்னா இப்போ ரெண்டரை வருஷம் என்ன கண்டத்தை கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லிட முடியாது நம்மளால், சரிங்களா? அப்படி நடக்கும், நடக்காது. அதனால் பயப்பட வேண்டாம். கண்டக சனி நினச்சி நடக்க பயந்துக்க வேண்டாம். இரவு நேர இரவு நேர பிரயாணங்களை மட்டும் அந்த வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. போக்குவரத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் போய் மாட்டிக்க மாட்டீங்க, பயப்பட வேண்டாம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி நல்லா இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, நீச்சமாயிட்டாரா, கெட்டு போயிருக்காரா, சுபகிரகங்களோட சேர்ந்திருக்கா, பாவகிரகங்களோட சேர்ந்திருக்கா, இதெல்லாம் எப்படி எங்க எங்கெங்கே எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.